கல் உப்பை பூஜை அறையில் வைக்கலாமா என்று பல பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. உப்பு என்பது நீண்ட காலம் கெடாமல் இருக்கக்கூடிய ஒரு பொருளாகும். அது மட்டும் இல்லாமல் உப்பை பயன்படுத்தி பதப்படுத்தப்படும் பொருட்களையும் அது கெடாமல் பார்த்து கொள்ளும். நம்முடைய சாஸ்திரத்தில் மிகவும் முக்கியமான பொருளாக கல்லுப்பு கருதப்படுகிறது. பாற்கடலை கடையும் போது மகாலட்சுமி அவதரித்தார். அவர் அவதரித்த கடலில்தான் உப்பு இருக்கிறது என்பதால் கல்லுப்பு செல்வத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. இந்த பதிவில் கல்லுப்பை எப்படி பயன்படுத்தினால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி காண்போம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி சமையலறை என்பது தென்கிழக்கு திசையில்தான் வர வேண்டும். நாம் சமைக்கும்போது கிழக்கு திசையை நோக்கி பார்த்தவாறு சமைக்க வேண்டும். அவ்வாறு இருக்கும்போது கல்லுப்பை சமையல் அறையில் கிழக்கு திசை அல்லது தெற்கு திசையில்தான் வைக்க வேண்டும். கல் உப்பை மண் பாத்திரம் அல்லது பீங்கான் பாத்திரத்தில் வைக்க வேண்டும். கல்லுப்பை கண்டிப்பாக பிளாஸ்டிக் பாத்திரத்தில் வைக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள். மேலும் கல்லுப்பை உயரத்தில் வைக்கக்கூடாது. அடுப்பிற்கு கீழே குனிந்து எடுப்பது போல் இருந்தால்தான் சகல சௌபாக்கியமும் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. வீட்டில் இருக்கும் எதிர்மறையான விஷயங்கள், நெகட்டிவிட்டி, தீய சக்திகள் விலக தரையை துடைக்கும் போது அந்த நீரில் ஒரு கைப்பிடி கல்லுப்பை போட்டு துடைப்பது நல்லதாகும். நமக்கு இருக்கும் கண் திருஷ்டி, தீய எண்ணங்கள் விலக குளிக்கும் போது ஒரு கைப்பிடி கல்லுப்பை நீரில் போட்டு குளிப்பதால் இது போன்ற பிரச்சனைகள் தீரும் என்று நம்பப்படுகிறது. வீட்டின் நிலைவாசல் படியில் ஒரு சிகப்பு துணியில் கல்லுப்பை வைத்து கட்டி வைத்தால் பில்லி, சூன்யம், கெட்ட சக்திகளை தடுத்து செல்வத்தை அதிகமாக ஈர்த்து கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த கல்லுப்பை எந்த நேரத்தில் வாங்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிர ஓரையில் வாங்கலாம். தமிழ் வருடப்பிறப்பு, தமிழ் மாதப்பிறப்பு, அக்ஷய திருதி போன்ற நல்ல நாட்களில் வாங்கலாம். கல்லுப்பு வைத்து பயன்படுத்தும் பாத்திரத்தை மாதத்திற்கு ஒருமுறை சுத்தம் செய்ய வேண்டும். அவ்வாறு சுத்தம் செய்யும் போது மாலை ஆறு மணிக்கு மேல் கல்லுப்பு வைத்திருந்த பாத்திரத்தை சுத்தம் செய்வதை தவிர்க்க வேண்டும். கல்லுப்பை சிறிய பவுலில் நிரப்பி பூஜை அறையில் வைப்பதன் மூலமாக இது தெய்வசக்தி மற்றும் செல்வத்தை ஈர்க்கும் என்று சொல்லப்படுகிறது. கல்லுப்பை அந்த பவுலில் வைக்கிறப்ப அதில் ஒரு ஆறு கிராம்பு, ஏலக்காய், கஸ்தூரி மஞ்சள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சா இன்னுமுமே சகல ஐஸ்வர்யங்களும் நமக்கு கிடைக்கும். எனவே நீங்களும் கல்லுப்பை உங்க வீட்டில் இந்த முறையில் பயன்படுத்தி வளமாக வாழுங்கள்.